Hello friends, welcome to my channel Doctor's Mind episode 3. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். நம்ம இப்போ எபிசோட்குள்ளே போகலாமா? எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே அங்கே நம்ம மைல்டை தான் காட்டுறாங்க. அவன் நைட்டு கூட பேசினது எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குறான். நான் உனக்கு கிஸ் பண்ணவான்னு பர்மிஷன் கேட்டது, அவன் சரி ஓகேன்னு தலையாட்டினது, சார் அப்படி டீப்பாக கிஸ் பண்ண ஆரம்பிச்சது. இதுக்கு மேலே இங்கே இருந்தோம் நம்ம மாட்டிடுவோம், பேசாமல் ஓடிடலான்னு சொல்லி குடுக்குடு நம்ம ஓடி போயிட்டான்ல. ஸோ அதெல்லாம் அவன் கண்ணு முன்னாடி வருது. படுத்துட்டே நைட்டை பற்றி அப்படியே திங்க் பண்ணிட்டே உட்காந்துருக்கான். அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க ரெண்டு பேரும் பேசினாங்களே, நான் அவங்க கூட டேட்டிங்ல இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு. ஸோ அதை பற்றி எல்லாம் யோசிக்கிறான். இவனுக்கு ஒரே கன்ஃபியூஸ்டாக இருக்குது, இவனை ஏற்றுக்கலாமா வேணாமான்னு ஒன்றும் புரியல. அவன்கிட்ட ஓகேன்னு சொன்னே தவிர இன்னும் கன்ஃபார்மாக என்னால் அதை சூஸ் பண்ண முடியலையேன்னு சொல்லி அப்படியே மைல்டுக்கு ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. மைல்டு அதை பற்றி யோசிச்சுட்டே இருக்கான். அப்படியே தூக்கத்திலேயே சார் சிரிச்சுட்டே இருக்க, அப்புறம் ஆர்கியூமெண்ட் போச்சுல இவங்க அண்ணனுக்கும் அவனுக்கும், அந்த ஆர்கியூமெண்ட் வரைக்கும் இவனுக்கு ஞாபகம் வருது. அதையும் யோசிச்சு பார்க்குறான். உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ எப்போ சொல்லலாம்னு நினைக்கிறியோ அப்போ என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லுன்னு சொன்னது. அதெல்லாம் யோசிக்கும் போது ஃபேஸ் கொஞ்சம் டோட்டலாக மாறுது. என்னடா நான் இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன், எனக்கே தூக்கமே வர மாட்டேங்குது, டென்ஷனாக இருக்கு, நான் என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு பில்லோவை கட்டி பிடிச்சிட்டு அவன் பாட்டுக்கு உளறிட்டு இருக்கான். இப்படியே நைட்டு ஃபுல்லாக இதை பற்றி திங்க் பண்ணிட்டு சார் தூங்கவே இல்லை போல. அடுத்த நாள் காலேஜ்ல தான் காட்டுறாங்க. மைல்டு வந்துட்டு இருக்கா. நைட் இவனுக்காக அங்கே வெயிட் பண்றான். கையில பிரேக்ஃபாஸ்ட்டும் காஃபியும் வச்சிருக்கான். என்னடா இவங்க என்ன பண்றாங்கிற மாதிரி அப்படியே பக்கத்துல போய் நிக்க, இந்தா உனக்காக தான், சாப்பிட்டாதான் எனர்ஜி வரும்னு சொல்ல, எனக்கு பசிக்கலன்னு சொல்றான். என்னாச்சு உனக்கு உடம்பு எதுவும் சரியில்லையான்னு லைட்டா அப்படியே நெத்தியை தொட்டு பார்க்க அப்படியே இவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. எதுக்குடா இப்படிலாம் பண்றாங்கிற மாதிரி டக்குன்னு அவன் கையை பிடிச்சி அந்த பக்கம் தள்ளி விட்டான். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, யூஸ்வலா நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு கையை அப்படியே தொட்டுட்டே இருக்கானா ஒரு மாதிரி இருக்குன்னு டக்குன்னு கையை அந்த பக்கம் எடுத்துட்டான். அது யூஸ்வலா நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட மாட்டேன், காஃபி மட்டும் எனக்கு போதும்னு சொல்ல, சரி இந்தா இந்த காஃபி மட்டும் குடின்னு சொல்லி நைட்டு காஃபி அவன் கையில கொடுக்குறான். காஃபியை வாங்கிட்டு, நீ இவ்வளோ சீக்கிரம் இங்கே வந்த, உனக்கு ஏதாவது ஒர்க் இருக்கா, அப்புறம் நேற்று ஒர்க்லாம் முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க எதுவுமே பேசாம பார்த்துட்டே இருக்கான். அப்புறம் நான் உன்கிட்ட கேட்கணும், நேற்று உனக்கும் மடுக்கும் இடையில போன அந்த ஆர்கியூமெண்ட்டை பத்தி சொல்லு, நான் புரிஞ்சுக்கிறேன். நீ திடீர்னு ஒரு பையனை டேட் பண்றேன்னு சொல்லி ப்ளோயை வேணான்னு சொல்லிட்டியான்னு சொல்ல, ஆல்ரெடி ப்ளோய்கிட்ட நான் எல்லாமே சொல்லிட்டேன், எனக்கு ஒரு பையனை தான் பிடிச்சிருக்குன்னு. ஸோ அதுக்கப்புறம் நான் அவளே தான் என்னை பிரேக்கப் பண்ணிட்டா, அதனால எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி நைட் சொல்றான். இப்படி திடீர்னு சொல்ற எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அந்த பையன் யாரு அப்படின்னு சொல்லி கேட்க, அதை பத்தி நான் அப்புறமா உனக்கு சொல்றேன்னு சொல்ல, சரி நீ லவ் பண்றது அவன்கிட்ட சொன்னியா? நான் சொல்லவே இல்லை, சீக்கிரட்டா தான் லவ் பண்ணிட்டு இருந்தேன், சீக்கிரம் சொல்லு, சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்ல, அதை பத்தி அப்புறம் பேசலாம்னு சொல்லிட்டு வேகமா அந்த பக்கம் போயிட்டான். யாரா இருக்கும் அந்த பையன், இவன் சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றானேன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் இங்க போய் உட்காந்து அசைன்மெண்ட் எழுதிட்டு இருக்கான். சுத்தமா முடியல, தூக்கு தூக்கமா வருது. அவன் கிட்ட கிளா கேட்கறான், ஏன்டா உனக்கு தூக்கம் வருதா இல்லையா, ஏன்டா இப்படி இருக்க, இன்னைக்கு ஃபுல்லா ஜாலியா இருக்க வேண்டிய நேரம் நீ இப்படி இருக்கன்னு சொல்ல, அவனால சுத்தமா எழுதவே முடியல.
டேய் நீ மட்டும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுருக்க, ஏ டாம் எனக்கு குடுறான்னு சொல்ல, இந்தா சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொடுக்க ஸ்நாக்ஸை வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. குடுறான்னு சொல்லி கிளாப் கொடுங்க, கொடுக்க மாட்டேன்னு டாம் இழுக்கிறான். இப்படியே மாத்தி மாத்தி ஷேர் பண்ணிக்கிறேங்கிற பேர்ல சண்டை போட்டுட்டு அப்படியே ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது பொதுவான ஸ்நாக்ஸே எல்லாரும் சாப்பிடலான்னு சொல்றான். அது பெரிய ஸ்நாக்ஸ்லாம் கிடையாது, ஜஸ்ட் அது வந்து சாக்லேட்ஸ் இருக்கா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அந்த சீன் அங்க கட் பண்ண அங்க பார்த்தா நம்ம சார் மடு நின்னுட்டு இருக்க கரெக்டா மைல்டு வரான். டே நீ நைட்டு கிட்ட பேசுனியா, எல்லாத்தையும் பேசிட்டியா அப்படின்னு சொல்ல, இங்க பாரு நான் ஏற்கனவே உன்கிட்ட சொல்லிட்டேன், இந்த மேல் நைட்டு கிட்ட எதுவும் பேசாத, உன் ஃப்ரெண்டு தானே, திரும்ப திரும்ப என்ன சண்டை போட்டே இருக்க, நான் வேணும்லாம் சண்டை போடல, இதுக்கு முன்னாடி அவன் என் ஃப்ரெண்டு தான், பட் இப்ப அப்படி இல்லை, அவனுக்கு ஏதோ ஒரு பையனை பிடிச்சிருக்குன்னு சொன்னா அதுக்கப்புறம் எங்களுக்குள்ள கொஞ்சம் ஆர்குமெண்ட் போய் இதுக்கப்புறம் பேசுறதையே நிறுத்திட்டோம். ஏ அவ கேர்ள் ஃப்ரெண்ட், அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை திருடினது நீ தான், நான் திருடவே இல்லடா, ஏற்கனவே பையனை பிடிச்சிருக்குன்னு சொல்லி தாண்டா அவ வந்தா, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சரி ஓகே நம்ம டேட் பண்ணலாம்னு சொல்லி டிசைட் பண்ணோம், நீ நினைக்கிற மாதிரி எதுவும் கிடையாதுன்னு மட்டும் சொல்றான். பட் மைல்டுக்கு தான் ஒரு மாதிரி இருக்கு. சரி விடு, இதை பத்தி எதுக்கு பேசணும், எனக்கு இதை பத்தி எந்த கவலையும் இல்லை, நான் சொல்றதை கேளு, இதுக்கப்புறம் நைட்டு கிட்ட நீ கொஞ்சம் கம்மியா பேசு, அதிகமா அவன்கிட்ட க்ளோஸா இருக்கிற மாதிரி இருந்த அவ்வளவுதான் பாத்துக்க அப்படிங்கிற மாதிரி டென்ஷனா மட்டும் கத்துறான். மைல்டு அதை கேட்டுட்டு சரி இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் அவனை நம்புறேன்னு சொல்ல, இங்க பாரு மைல்டு, நீ அவனை நம்புற என்ன நம்ப மாட்டியா, நான் சொல்றதை புரிஞ்சுக்கோன்னு சொல்ல. அப்புறம் அந்த சீனை கட் பண்ண இங்க கண்ணை தான் காட்டுறாங்க. கண் அவன் ஃப்ரெண்டு அந்த நட்ஷா கூடயும் கிரேட்டு கூடயும் உட்காந்து பேசிட்டு இருக்க, சரி நான் ட்ரீட் கொடுக்குறேன், யாருக்கு என்னென்ன வேணும் காஃபி எல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நட்ஷா சொல்றா. எனக்கு அமெரிக்கானோன்னு சொல்லி ஒரு ஒருத்தர் ஒன்று சூஸ் பண்ணிட்டே இருக்க, அங்கிருந்து ஒரு பொண்ணு ஓடி வரா. ஏ கண் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், இங்க பாருங்களேன் உங்களை பத்தின ஒரு நியூஸ் ஹாட்டின்லாம் போட்டிருக்குன்னு சொல்ல, அது வந்து கூட இருக்கிற அந்த கோட்டு நம்ம இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டி பெரோடு தானேன்னு சொல்லிட்டு வேக்கப்பட்டுட்டே போக, அட பாவி இவன் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேக வேகமா அப்படி சண்டை போற மாதிரி போக இவங்க ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இன்னைக்கு அவனை நான் சும்மாவே விட மாட்டேன், காலேஜ் கேம்பஸ் போல என் பேரை மானத்தை வாங்குறான்னு சொல்லிட்டு இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டிக்குள்ள போறான். ஹாய் டாக்டர் கண், என்னை பாக்குறதுக்காக வந்துட்டியான்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, நீ என்ன பண்ணி வச்சிருக்க, நான் ஒரு போட்டோ சும்மா காமெடிக்காக போட்டா அதுல ஹார்டின் போட்டு வச்சிருக்க, எல்லாரும் அதை பத்தி என்ன கேக்குறாங்க தெரியுமான்னு சொல்ல, இங்க எல்லாரும் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க இவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். கண் எதுவும் பேசாம அமைதியா இருக்க கையை பிடிச்சிட்டு வேற அவன்கிட்ட பேசுறான். நான் அவன்கிட்ட கொஞ்சம் பேசணும், நான் உண்மையில சீரியஸா தாண்டா இருக்கேன்னு சொல்ல, ஏ சீரியஸா இருக்கானாண்டா, என் ஃப்ரெண்டோட ஹார்ட்டை பத்திரமா பாத்துக்கோங்கன்னு சொல்லி பேரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஓட்டிட்டே இருக்காங்க. இவன் கையை பிடிச்சி கிஸ் பண்ணிட்டே இருக்கான். நாட்சாக்கு அதுக்கு மேல அங்க நிக்க முடியல, அவ பாட்டுக்கு தனியா அப்படியே போயிட்டா. கிரேட் போய் என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, என்னால முடியல, எனக்கு அவனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவன்கிட்ட என்னால ப்ரப்போஸ் பண்ணவே முடியல, எனக்கு கண்ணு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, நான் எப்படியாவது என்னோட லவ்வை சொல்லணும்னு நினைக்கும் போது எல்லாமே இப்படி நடக்குது, நான் என்ன பண்றதுன்னு சொல்ல, இங்க பாரு அவங்க ஒன்னும் ஓகே சொல்லல, எனக்கு என்னமோ கண் சும்மா விளையாட்டுக்கு தான் பேசுறான்னு தோணுது, நீ சொல்லுடி அவன் அக்செப்ட் பண்ணிப்பான்னு சொல்ல, அவன் எப்படி என்னை ஏத்துப்பான்னு சொல்லிட்டு நட்ஷா அழுகுறா. ஹக் பண்ணிட்டு நீ கவலைப்படாத, உனக்காக நான் சப்போர்ட் பண்றேன், கண்டிப்பா அவனுக்கு உன்னை பத்தி சொல்லி நான் புரிய வைக்கிறேன்னு சொல்லிட்டு கிரேட் கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்க. கிரேட் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு கிரேட், என்னோட லைஃப் இப்படி போயிருமோன்னு பயமா இருக்கு, கண்கிட்ட எப்ப சொல்ல போறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அழுதுட்டே அப்படி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா.
அப்புறம் மைல்டு தான் காட்டுறாங்க. அவன் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்துட்டு இருக்க எல்லாரும் எதுவும் யோசிக்கிறேன்னு மைல்டு மைல்டுன்னு கூப்பிட்டா காதுலயே விழுகல. திரும்பி பார்த்தா அங்கேருந்து நைட்டு வரான். நைட்டை பார்த்துட்டு திரும்பி பார்க்க என் ஃப்ரெண்டை பத்திரமா பாத்துக்கோங்க சரியான்னு சொல்லிட்டு இவனுக்கு ரெண்டு பேரும் ஓட்டிட்டு இருக்க அப்படியே மைல்டு வேகமா அந்த பக்கம் போறான். டேய் எங்கடா போறேன், நில்லுடா நில்லுடான்னு அவனை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே நைட் அந்த பக்கம் போறான். அதுக்கப்புறம் கிளாவும் டம்மும் பேசிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு தெரியல. பட் பாத்தியா அவங்க ரெண்டு பேரும் ஓகே ஆயிட்டாங்கன்னு தோணுது. டேய் உன் கேர்ள் ஃப்ரெண்டை பத்தி கேட்கணும், பதில் சொல்லு, என்னாச்சு உன் கேர்ள் ஃப்ரெண்டுக்குன்னு சொல்ல, அதை பத்தி என்னடா விடு அப்படின்னு சொல்ல, அப்ப நான் உன்னு கேட்டா பதில் சொல்வியா, உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் முக்கியமா இல்ல நாங்க ரெண்டு பேரும் உனக்கு முக்கியமான்னு கேட்டா நீ என்ன சூஸ் பண்ணுவ, லூசு மாதிரி பேசாதடா அப்படிங்கிற மாதிரி அமைதியா டம் இருக்கான். ஆனா கிளாக் ஒரு மாதிரி இருக்கு. ஆக்சுவலி கிளா மனசுல நம்ம டம்மு பையன் தான் இருக்கான். டம்மு பையன் தேவையில்லாம பல்பு வாங்கிட்டு தான் திரும்ப வருவான் போல இருக்கு. அப்புறம் மைல்டு ஓடி போயிட்டே இருக்கான். நைட் கிட்ட இருந்து எஸ்கேப் ஆக டம்முன்னு கீழே போய் விழுந்துட்டான். கையில அடிபட்டுருச்சு ஐயோன்னு சொல்லி உட்கார, லூசு மாதிரி இப்படி ஓடி வர பாரு கையில அடிபட்டிருக்கு, பா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணான்னு சொல்ல, நானே பண்ணிக்கிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி பாக்குறான். ஏய் என்ன லூஸ் மாதிரி பண்ற, கையை கூடுன்னு சொல்லி கையை பிடிச்சிருக்க எல்லாரும் பாக்குறாங்க. பார்த்தா பாக்கட்டும்னு சொல்லிட்டு சின்ன காயத்துக்கு கையை ஃபுல்லா கட்டு போட்டு விட்டான். ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கே நீ, இவ்வளவு பெரிய கட்டு எதுக்கு அப்படின்னு சொல்ல, இங்க பாரு நீ விளையாடாத, கையில அடிபட்டிருக்குன்னு சொல்லிட்டு நைட்டுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. ஒரு செகண்ட் அப்படியே மைல்டை பார்த்துட்டே இருக்க, மைல்டும் நைட்டை பார்த்துட்டே இருக்கான். அது எனக்கு பசிக்குது, நான் சாப்பிடணும், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிடலாமா, அங்க ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு அங்க போலான்னு சொல்லிட்டு கையை அப்படியே நீட்டுறான். திரும்பி அப்படியே டம் பார்க்க டக்குன்னு கிஸ் பண்ற மாதிரி நைட் அப்படியே க்ளோஸா அவன் பக்கத்துல போய் அவன் கன்னத்துல கை வச்சு அவனை பார்த்துட்டே இருக்கான். மைல்டுக்கு ஒரு மாதிரி இருக்கு, இவன் என்னடா இப்படி எல்லாம் பண்றான் அப்படிங்கிற மாதிரி. ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்க, வாடா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அந்த பக்கம் போக, அதுக்கப்புறம் இங்கே சார் பேரத்தா காட்டுறாங்க. எப்படியாவது நம்ம டாக்டரை மீட் பண்ணுங்கிறதுக்காக பாட்டு பாடிட்டு வந்துகிட்டே இருக்கான். டேய் லூசு மாதிரி எதுக்குடா இங்க பாட்டு பண்ணிட்டு இருக்க, பாட்டு ஆஃப் பண்றா. நான்லாம் நிறுத்த மாட்டேன்ப்பா, நான் முதல்ல உன்னை டேட் பண்றேன், நீ ஓகே சொல்லு, அதுக்கப்புறம் தான் நிறுத்துவேன். அதெல்லாம் முடியாது. ஏய் எனக்கு டாக்டர் கண்ணை ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும்னு மைக்கை வச்சு கத்து கத்துன்னு கத்திட்டே இருக்கான் பேரு. இது எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டு இருக்கான் அங்க நம்ம சார் நைட்டு என்னமோ ஒண்ணு போய்கிட்டு இருக்கீங்கன்னு எல்லாரும் ஓட்டிக்கிட்டே இருக்க, நீ என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லு, என் பாய் ஃப்ரெண்டா இருக்கேன்னு சொல்லு, சொல்லல நான் விட மாட்டேன், நீ ஓகே சொன்னா என்னோட கியர் கூட உனக்கு தான் தருவேன் அப்படின்னு சொல்ல, லூஸ் மாதிரி பேசாதன்னு கண்ணு சொல்றான். சுத்தி இருக்க எல்லாரும் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இங்க பெரிய சோவே போயிட்டு இருக்கு, வாயை மூடிட்டு இருடா, சொல்றதை கேளு, முதல்ல அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவுங்க ஃபேக்கல்ட்டிக்கு போங்க போங்க போங்கன்னு சொல்லிட்டு கண் கத்திட்டே இருக்கான். பட் யாரும் போற மாதிரி தெரியல. நீ உண்மையை சொல்லு, என்ன டேட் பண்றதுக்கு ஓகேவா ஓகேவா ஓகேவான்னு சொல்லி என் ஹார்ட் உன்னை பார்த்து நீ மெல்ட் ஆயிடுச்சு, நீ ரொம்ப கியூட்டா இருக்கேன்னு சொல்லிட்டு ஓடி போய் ஹக் பண்ணிக்கிறான். எரும மாடு என்னடா பண்ற, விட்டு தொலைடா அப்படிங்கிற மாதிரி பிடிச்சி கண்ணு தள்ளி விட்டுருக்கான். பெறவனை விடுற மாதிரி தெரியல, ஹக் பண்ணிட்டே இருக்க, நான் விட மாட்டேன் விட மாட்டேன், நீ ஓகே சொல்லு ஓகே சொல்லுன்னு சொல்ல, ஏ பெரு விடு விடுன்னு சொல்ல, அங்க பார்த்தா அந்த பொண்ணு, அதாவது நம்ம கண்ணோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் வரா கத்திக்கிட்டே எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு பக்கத்துல வந்து ஏண்டா இவன் கூட ஒன்னா இருக்கிறதுக்காக தான் என்ன நீ சீட் பண்ணியன்னு சொல்ல, ஹலோ சீட் பண்ணது நீதான், முதல்ல சீட் பண்ணது நீதாம்மான்னு சொல்ல, என்ன பேசுற நீ, அதெல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை பார்க்க, ஆமா இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, நான் பேரு கூட டேட்டிங்ல இருக்கேன். அப்படியா, இப்பதான் உன்னை பத்தி புரியுது எனக்கு, உன்னை மாதிரி ஒருத்தனை யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்ல டக்குன்னு கிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அடப்பாவி என்னடா பண்றேன்னு எல்லாரும் பார்த்துட்டே இருக்காங்க. இவன் பாட்டுக்கு டீப்பா கிஸ் பண்றான்.
அந்த பொண்ணுக்கே ஷாக்கா இருக்கு. இங்க பாரு, இவன் தான் என் பாய் ஃப்ரெண்டு, போதுமா அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணு அப்படியே பார்த்துட்டே இருக்க, டார்லிங் நம்ம எங்கேயாவது போலாமா, வா உன்னை சீக்கிரமா நான் பெட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்ல அப்படியே டென்ஷனா இருக்க அந்த பொண்ணுக்கு இவங்க ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு அந்த பக்கம் போறாங்க. அப்புறம் இதெல்லாம் வீடியோ எடுத்தான்ல நைட்டா, அதை பார்த்து சிரிச்சுட்டே வர, ஆமா எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, நீ எதுக்கு இதெல்லாம் வீடியோ எடுத்து வைக்கிறேன்னு சொல்ல, இதை பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே அப்படியே வரான். கண் பாத்தியா எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரின்னு சொல்லி சிரிச்சுட்டே இருக்கான் நைட்டு. நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும். என்ன கேட்க போற? அதாவது காலங்காலமா இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டும் டாக்டர் ஸ்டூடெண்ட்டும் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டும் உண்மையாவே லவ் பண்ணா அது சக்சஸ் ஆகும்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பக்கத்துல போய் நைட் அவனை பாக்குறான். மைல்டுக்கு ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு பசிக்கல நான் போறேன்னு சொல்லிட்டு குடுகுடு அந்த பக்கம் ஓடுறான். டேய் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுன்னு சொல்ல அவன் அப்படியே ஓடி போயிட்டான். இதை பார்க்கும்போது அப்படியே நைட்டுக்கு ஒரு மாதிரி இருக்கு. நீ என்ன நினைச்சாலும் சரி ரொம்ப கியூட்டுடா நீ அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து ரசிச்சுக்கிட்டே நம்ம சார் இங்க நிக்கிறாரு. அப்புறம் கண்ணை பாக்குறதுக்காக அப்படியே பேரு வந்து டாக்டர்னு சொல்லி தோல்ல கை போறான். வலிக்குது டாக்டர், ரொம்ப வலிக்குது தெரியுமான்னு சொல்ல, டே இப்ப பண்ணதெல்லாம் போதும், இதுக்கப்புறம் எதுவும் பண்ணாத. என்ன டாக்டர் இப்படி சொல்ற டார்லிங்னு சொல்லி கிஸ் பண்றதுக்காக போறான். ஏ பேரு வாயை மூடிட்டு இருக்க மாட்டியா, டேய் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்னை நான் காப்பாத்துறேன்டா, ஏன்டா என்கிட்ட இப்படி எல்லாம் நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி பேரு சொல்றான். சரி எனக்காக நிறைய ஹெல்ப் பண்ண ரொம்ப ரொம்ப thanks, எனக்கு தேங்க்ஸ்லாம் வேணாம்னு சொல்லிட்டு அவனை ஹக் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல போறான். எனக்கு வேற ஒண்ணு வேணும் வேற ஒண்ணு வேணும்னு சொல்லி கேட்க, பேரு நீ கொஞ்சம் அமைதியா இருன்னு சொல்ல இவன் கையை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேங்கிறான். கண்ணோட பேக்கெட்ல பேக் சைட்ல கை வச்சுட்டு அப்படியே பக்கத்துல போறான். என்னடா பண்றேன்னு சொல்லி அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான் கண். டக்குன்னு அவன் கார்கியை எடுத்துட்டு உன் கார்கியை எடுத்துட்டு என்ன சொல்ல, டே எரும மாடு கார்கியை கொடுத்துட்டு போடா, முடியாது முடியாது இன்னைக்கு என் கூட தான் வரணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஓடிட்டாங்க. அட பாவின்னு சொல்லி கத்திட்டு புலம்பிட்டே அப்படியே அந்த பக்கம் கண் போயிட்டான். எதுக்காக கார்கியை தூக்கிட்டு வந்தேன்னா, நீ என் கூட என் வீட்டுக்கு வா, உனக்காக நான் குக் பண்ண போறேன்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டான். நான் சூப்பரா குக் பண்ண போறேன், அதை நீ சாப்பிட்டு ரசிக்க போறேன்னு சொல்ல, அதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு சொல்ல இவன் எது ஏதோ குக் பண்றதுக்காக ஆனியன்லாம் கட் பண்ணிட்டு இருக்கான். இவன் குக் பண்றதை பார்த்துட்டே அப்படியே அங்க கண் உட்காந்துருக்கான். இது கொஞ்சம் பாயில் ஆனா சரியாயிரும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்க, ஆமா நான் எவ்வளவு ஹேண்ட்ஸமா இருக்கேன்ல, என் மேல எல்லாருக்கும் ஈஸியா லவ் வந்துரும், ஸோ ஆனாலும் என்னோட லைஃப் ரொம்ப எம்டியா இருக்கு. அப்படியா, உன்னோட வீட்டுல இருக்குள்ள ஒரு பேய், அந்த பேய் தான் என்கிட்ட சொல்லிட்டே இருக்கும், நீ எப்பயுமே பெட்டு எம்டியா இருக்குன்னு ஃபீல் பண்றியா, வேணா அந்த பேய் கூட ஒன்னா இருக்குன்னு சொல்ல, ஏய் லூஸ் மாதிரி பேசாத, பேய்லாம் கிடையாது, ஒரு ரூம்ல உண்மையா பேய் இருக்குடான்னு சொல்லிட்டு கண்ணனை ஓட்டிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் அவன் குக் பண்ணதை பார்க்கலான்னு பக்கத்துல போக, உனக்கு சீக்கிரட்டா இதுல ட்ரக் போட்டு என்னை ஏமாத்தலான்னு பாக்குறியா, என்னோட ட்ரக்கெல்லாம் இதுல போடலடா, நான் என்னோட ஹார்ட்டை தான் போட்டிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பெரும் ஓவரா பேசுறான். எனக்கு உன் மேல நம்பிக்கை இல்லடாங்கிற அவனை பார்த்துட்டே இருக்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு, என்னை டேட் பண்ணா ஒத்துக்கோ ப்ளீஸ், இங்க பாரு ஒரே ஒரு டைம் என்னை டேட் பண்ணு, நான் யாரையுமே இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் உன்னை தான் கூட்டிட்டு வந்திருக்கேன், என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லைன்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் அதை ஃபீல் பண்ணி பாருடான்னு சொல்லிட்டு அவன் வாயை மூடிட்டு இவன் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கான். அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு, கண்ணுல தண்ணி வருது. எனக்கு என்ன ஃபீல் ஆகுது தெரியுமா, எனக்குன்னு சொல்லிட்டு கண்ணு எரியுதுடா எரும மாடுன்னு சொல்ல வெங்காயத்தை கட் பண்ணிட்டு அப்படியே கையை வச்சுட்டான் போல, கண்ணு எரிச்சல் எடுத்துருச்சு. அப்புறம் அதெல்லாம் வாஷ் பண்ணிட்டு பார்த்துட்டே இருக்க, ஏன்டா இப்படிலாம் பண்ற, டிராமட்டிக்கா பண்ணாதடா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு கண்ணு சொல்றான். நான் உன்னை ஜஸ்ட் டீஸ் பண்ணேன், ஆனா இப்ப சீரியஸா சொல்றேன், நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ, நான் உன் மேல சீரியஸா தான் இருக்கேன்னு சொல்ல, அது எனக்கே தெரியும் அப்படின்னு கண் சொல்றான். சரி ஓகே, டேட்டிங் தானே, பண்ணிக்கோ பண்ணிக்கோ, என்ன சொன்ன, ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கண் சொல்ல டக்குன்னு அப்படியே அவனுக்கு கிஸ் பண்ணிட்டான் பேரு. கிஸ் டீப்பா போகுது. இவனுக்கு கிஸ் சாஃப்டாவே இருக்காது போல. ரெண்டு பேரும் லிப்ஸை அதாவது பைட் பண்ற அளவுக்கு அப்படியே மாத்தி மாத்தி கிஸ் பண்றாங்க. அது வந்து அது வந்துன்னு சொல்லி கண் ஏதோ சொல்ல வர அது கேட்கற மாதிரி இல்லை. மறுபடியும் டீப்பா அப்படியே கிஸ் பண்ணிட்டே இருக்கானுங்க. டே பாத்திரம் கருகுதுடா கருகுதுடா, அடுப்புல வச்சிருக்க பாத்திரம்னு சொல்லி மூச்சு வாங்க வாங்க டாக்டர் சொல்றாரு. என்னடா சொல்ற, அடுப்புல வச்ச அந்த டிஷ்ஷு அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் திரும்பி பார்த்தா இவங்க சமைச்சது எல்லாம் வீணா போச்சு, ஐயையோ எல்லாம் போச்சு எல்லாம் போச்சுன்னு சொல்ல என்ன பண்றதுன்னு புரியாம அதை தூக்கி வாஷ் பேஷன்ல போட்டானுங்க. அப்புறம் நைட்டை பாக்குறதுக்கு ஃபன் அப்படின்னு ஒரு பொண்ணு வரா. இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் வித் பெனிஃபிட் போல. திடீர்னு இவன் மைல்டு லவ் பண்ணான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு. பட் நம்ம நைட்டு தெளிவா சொல்லிட்டான், ஆல்ரெடி உங்ககிட்ட நான் சொன்னேன்ல எனக்கு வேற ஒருத்தர் பிடிச்சிருக்குன்னு, பட் நான் வெயிட் பண்ணேன், கண்டிப்பா என்ன உனக்கு பிடிக்கும்னு வெயிட் பண்ணேன், நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் எனக்கு பசங்க தான் பிடிக்கும்னு, ப்ளீஸ் நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ, என்னோட ஃப்ரெண்டு வித் பெனிஃபிட்டா நீ இருந்த, இதோட இதை விட்டுறலாம், இதுக்கப்புறம் இதை பத்தி நீ பேசாம இருக்காதான் நல்லதுன்னு சொல்ல அந்த பொண்ணு பாட்டுக்கு எமோஷனலா அழுதுகிட்டே இருக்கா. எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் கிடையாது உன் மேல, ஆனா எனக்கு உன் மேல ஃபீலிங்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு அந்த பக்கம் போறா. இது எல்லாத்தையுமே மைல்டு பின்னாடி நின்று கேட்டுட்டு இருக்கான். நைட்டு திரும்பி பார்த்தா மைல்டு பையன் அங்க நிக்கிறான். மைல்டோட ஃபேஸ் டோட்டலா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுறாங்க. அது அந்த பொண்ணு அந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாம மைல்டு இருக்க, உனக்கு என்கிட்ட ஏதாவது கேட்கணும்னு இருந்தா நீ என்கிட்ட டைரக்டா கேட்கலாம், நான் பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நைட் சொல்றான். அது நான் பார்த்தோமே அந்த பொண்ணு அவளா, அவ பேரு ஃபன், ஆக்சுவலி நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் வித் பெனிஃபிட்டா இருந்தோம். க்ளோய் கூட எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சுல, அந்த டைம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்ப அவளும் ரொம்ப ஃபீலிங்ஸ்ல இருந்தா, ரெண்டு பேரும் பேசணும் பிடிச்சிருந்தது, ஃப்ரெண்ட் வித் பெனிஃபிட்டா தான் இருந்தோம். மற்றபடி அவ மேல எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் வரல. ஸோ இதுக்கப்புறம் நான் யாரு கூடயும் இருக்கக்கூடாதுன்னு டிசைட் பண்ணிட்டேன், என் மனசுல நீ மட்டும்தான் இருக்க, ஸோ அதனால அவளை வேணான்னு சொல்லிட்டேன்னு சொல்ல ஒரு மாதிரி இருக்கு. அப்படியே மைல்டு அமைதியா இருக்கான். நான் உனக்கு சொல்றேன்ல புரியுதுல, எனக்கு பிடிச்ச ஒரே பர்சன் இந்த மைல்டு மட்டும்தான், வேற யாரும் எனக்கு பிடிக்கலன்னு சொல்ல, நீ உண்மையாவே சொல்றியா, எனக்கு புரியல, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும்னு சொல்ல, நான் உன்னோட பதிலுக்கு அவசரப்படுத்தவே இல்லை, நான் உனக்காக வெயிட் பண்றேன், எப்போ மனசுல நான் இருக்கேன்னு தோணுதோ அப்பா சொல்லு, அப்ப நானும் சந்தோஷப்படுவேன், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு சின்சியாரிட்டி அவார்டு யாராவது எனக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லி கணத்துல ஒரு கிஸ் பண்ணுன்னு சொல்ல, சாரி எனக்கு பசிக்குது, சீக்கிரம் சாப்பாடு ஆர்டர் பண்ணி சாப்பிடலான்னு சொல்லிட்டு பேச்சை மாத்திட்டு அப்படியே மைல்டு இருக்கான். இவன் கிஸ் கொடுக்க மாட்டான்னு நைட்டுக்கு புரிஞ்சிருச்சு. நைட் அப்படியே அமைதியா இருக்கான். மெனு கார்டை பார்த்துக்கிட்டே இவன் அப்படியே உட்காந்துருக்கான். இந்த மூமெண்ட் கட் ஆக அடுத்து இங்க ரிஹர்சல் பண்ணணும்னு சொல்லி டீப்பா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க, அதுல ஒருத்தன் படியில இருந்து இறங்கும் போது காலில் அடிபட்டு டம்முன்னு கீழே விழுந்துட்டான்.
அதனால ரெஸ்ட் எடுக்கணும், இப்ப ப்ராக்டிஸ் பண்ணணும், அந்த கேரக்டருக்கு நடிக்க ஒரு ஆள் வேணும், அது யாருன்னு சொல்லி டிசைட் பண்ண பெர்ரோட ஞாபகம் வருது. பெருக்கிட்ட பேசணுங்கிறதுக்காக கண்ணு வேக வேகமா அவனை தேடிட்டு வந்துட்டு இருக்கா. இவன் ஜாலியா உட்காந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கான். ஏ பேர் இங்கதான் இருக்கியா? ஆஹா, என் ஃபேக்கல்ட்டில என்ன பாக்குறக்கே நீ வந்துட்டியா? சொல்லு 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 அப்படின்னு சொல்ல, நான் உன்னை பார்க்க தான் வந்திருக்கேன், அதாவது உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்னது, உனக்கு டைம் ஃப்ரீயா இருக்கா? ஃப்ரீ டைம் தான், சொல்லு சொல்லு, நான் ரெடியா இருக்கேன், நீ என்ன சொன்னாலும் நான் ஹெல்ப் பண்ண ரெடியா இருக்கேன்னு சொல்ல, உனக்கு ஆக்டிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கா? ஆக்டிங்கா? இதை பத்தி பேசதான் வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து ரோமியோ ஜூலியட் பிளேல பிளே பண்ற ஒரு ரோல், அவர் காலில் அடிபட்டுருச்சு, அவனை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கோம், ஸோ இப்போதைக்கு எனக்கு வேற யாரும் கிடைக்கல, ஸோ நீ வந்தா நல்லா இருக்கும்னு தோணுது, ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கெஞ்ச ஆரம்பிச்சிட்டான். அதெல்லாம் நான் வரமாட்டேன், வேணா கெஞ்சி கெஞ்சி கேளு ட்ரை பண்றேன்னு சொல்ல, சரி ஓகே எனக்காக ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்னு சொல்லி கண் அப்படியே கியூட்டா கெஞ்சுறான். சரி சரி ப்ளே பண்றேன் ப்ளே பண்றேன், நீ இவ்வளவு தூரம் கெஞ்சும் போது நான் வேணாம்னா சொல்லுவேன்னு சொல்ல, அப்பா நிம்மதியா இருக்குன்னு சொல்லிட்டு அவன் மேல வச்சிருந்த கையை டக்குன்னு அந்த பக்கம் எடுக்க, இரு இரு கை இங்கேயே இருக்கட்டும்ங்கிற மாதிரி கையை பிடிச்சிக்கிட்டே இவன் காமெடி பண்ணிட்டு இருக்கான். கண்ணுக்கு எப்படியும் இவன் அடிச்சா போதும்பா, இப்பதான் நிம்மதியா இருக்குங்கிற மாதிரி இவன் ஓகே சொல்லிட்டான்னு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. அப்புறம் ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட உட்காந்துருக்காங்க. என்ன எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லி பேர் கேட்க, நீ ஓகே சொன்ன, எனக்கு ஹெல்ப் பண்ணில, அதுக்காக தான் உனக்கு ட்ரீட் கொடுக்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, உண்மையாவா, உனக்கு வேணான்னா சொல்லு, நான் வேணா போறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு எந்திரிக்கிறான். அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீ எனக்கு ட்ரீட் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை, உனக்கு பிடிச்சதெல்லாம் ஆர்டர் பண்ணிக்க, என்ன வேணுமோ சாப்பிடுன்னு சொல்ல, நீ மட்டும் என்னோட பாய் ஃப்ரெண்டா இருக்கேன்னு ஒத்துக்கோ, உனக்கு எல்லா சாப்பாடும் நானே வாங்கி தரேன்னு சொல்ல, போதும் நானும் பையன்தான், என்னாலே உனக்கு சாப்பாடு வாங்கி தர முடியும், ஓவரா பேசாத அப்படிங்கிற மாதிரி பேரை பார்த்தா அப்படியே அங்க நம்ம கண் சொல்லிட்டு இருக்கான். ஏய் நான் அந்த மாதிரி சொல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் உன்னை பத்திரமா பாத்துக்கவேங்கிறதுக்காக தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லி இவனு சொல்ல, அவனும் இவளை பார்த்து ஸ்மைல் பண்றான். ரெண்டு பேர் அப்படியே சிரிச்சுட்டே இருக்க, சரி சரி பேசினதெல்லாம் போதும், எனக்கு உன்னை பத்தி உனக்கு என்ன பத்தின்னா நல்லா தெரியுமே, போதும் சாப்பிடலாம் சரியா அப்படின்னு சொல்ல, ஓகே ஓகே நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி பத்திரமா பார்த்துப்போம்னு எனக்கும் புரியுது அப்படிங்கிற மாதிரி பேரும் சொல்றான். என்னோட லிட்டில் ஹார்ட்டை உனக்காக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். போதும் போதும் எல்லாம் எனக்கு வந்துச்சு, நீ என்ன சாப்பிட்ற ஆர்டர் பண்ணு அப்படிங்கிற மாதிரி கண் சொல்றான். அப்புறம் மெனு கார்டை ஓப்பன் பண்ணிட்டு இவன் பார்த்துட்டு இருக்க, சீக்கிரட்டா கண் அவனை பார்த்து பார்த்து ரசிச்சுட்டு இருக்க. அப்புறம் இந்த சீனை கட்டாக அங்க பார்த்தா நம்ம பேரு சாப்பிட்டுட்டு போயிட்டு இருக்கா. உன்னை டிரா பண்ணவா? அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நானே போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கண் கிட்ட சொல்ல, வேணா ரிஹர்சல் ரூமுக்கு மறக்காம வந்துரு, கண்டிப்பா வருவேன், உன்னை மீட் பண்ற சான்ஸை மிஸ் பண்ணவே மாட்டேன்னு சொல்ல, சரி இப்ப வீட்டுக்கு போன்னு சொல்ல, என்ன ஹக் பண்ண அப்பதான் போவேன்னு சொல்ல, நிறைய பேருக்கு அங்க பேசாம இருடான்னு சொல்ல, ஓடி வந்து அப்படியே பேர் அவனை ஹக் பண்ணிட்டா. எல்லாரும் முன்னாடி கிஸ் பண்ணுவாரு சாரு, ஹக் மட்டும் பண்ண மாட்டாரு போல. ஹக் பண்ணிட்டு பாய்ன்னு சொல்லிட்டு போறக்கே மனசு இல்லாம பேரு அந்த பக்கம் போறான். சரி பார்த்து போ பாய்ன்னு சொல்லிட்டு கண் அவன் போற வரைக்கும் அதை பார்த்துட்டு அப்படியே நிக்கிறான். அதுக்கப்புறம் எங்க ரிஹர்சல் ரூமை தான் காட்டுறாங்க. எல்லாரும் ரிஹர்சலுக்கு வரும்போது அங்கிருந்து நம்ம மைல்டு பையன் ஸ்நாக்ஸ் எல்லாருக்கும் வாங்கிட்டு வரான். நைட்டுக்கு கடுப்பா இருக்கு, எல்லாருக்கும் ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டே இருக்க எல்லாரும் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுலயும் சும்மா இல்லாம இந்தாங்க இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க ரொம்ப டேஸ்டா இருக்கும்னு சொல்லி ஊட்டி ஊட்டி வேற விடுறான் கண்ணுக்கு. கண்ணுக்கு ஒரு பக்கம் இவன் ஊட்டி விட்டுட்டு இருக்க அதை பார்க்கும்போது நைட்டுக்கு கடுப்பா இருக்கு, என்னை விட்டுட்டு அவன் மேல இவ்வளோ அஃபெக்ஷனா இருக்கானேங்கிற மாதிரி டென்ஷனா இருக்கு. அப்படியே பாத்துக்கிட்டே இருக்க கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம சார் பெரு வந்தாச்சு.
என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணை அப்படியே டீஸ் பண்ற மாதிரி பக்கத்துல டாக்டர் டாக்டர் என்ன பண்றீங்க, ஒவ்வொரு ஸ்வீட்டா இருக்கீங்கன்னு சொல்ல, ஹலோ ரிஹர்சலுக்கு வந்துட்டு ரிஹர்சல் பண்ணுங்க, அதை விட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காதீங்கன்னு சொல்ல, என்ன முதல்ல நான் இன்ட்ரோ கொடுத்துக்கிறேன்ப்பான்னு பேரு சொல்றான். உன்னை பத்தி எனக்கே தெரியும், ஒழுங்கா வா, என் பேரு டைல்பட் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் நான் ப்ளே பண்றேன்னு சொல்லிட்டு கையில வாள் எடுத்துட்டு போறான். இவன் சும்மா இல்லாம வாளை குத்தி குத்தி அப்படியே குத்துற மாதிரி போறான். டேய் வெயிட் பண்றான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ப்ராக்டிஸ் பண்ணும்போது பெரிய பையன் சும்மாவே இருக்க மாட்டேங்கிறான். வேணும்னு நைட்டு டீஸ் பண்ற மாதிரி ஒண்ணு ஒண்ணு பண்ணிட்டு இருக்கான். மாத்தி மாத்தி இவனுக்கு அடிச்சுக்கிறானுங்க. டேய் ஏன்டா இப்படி பண்றீங்க, ஆக்ட் பண்ண சொன்னா ஆக்ட் பண்ணுங்கடா, ஓவரா பண்றீங்கடா, அவன் தான் என்ன டீஸ் பண்ணான்னு சொல்லி நைட்டு கம்ப்ளைண்ட் பண்றான். இல்ல இல்ல இவன் தான் என்ன பண்ணான்னு சொல்லி இவன் கம்ப்ளைண்ட் பண்றான். இப்படியே மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்க இவனுங்களை எப்படி கன்வின்ஸ் பண்றதுனே புரியல. ஒரு பக்கம் இங்க கண்ணும் இன்னொரு பக்கம் மைல்டும், ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியா இரு அமைதியா இருன்னு சொல்ல, சரி இதுக்கப்புறம் நான் சண்டை போட மாட்டேன், உனக்காக சண்டை போட மாட்டேன்னு சொல்ல, கிரேட் சூப்பர் இப்படியே தான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்ல, அங்க பாத்தியா அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்கன்னு, நீ மட்டும் எப்படி இருக்க, நம்மளும் அவங்கள மாதிரி கொஞ்சிக்கிட்டே இருந்தா நல்லா இருக்கும்லங்கிற மாதிரி பேரு சொல்றான். ஒழுங்கா ஓடிடு, இல்லைன்னா அவ்வளவுதான், இவனை முதல்ல கொலை பண்ணுடா அப்படிங்கிற மாதிரி கண் அங்க இருக்கிற நைட்டு பார்த்து சொல்லிட்டு அந்த பக்கம் போறான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு போக இது எல்லாத்தையும் நாட்சியா பாக்குறா. அப்புறம் நைட்டு கேட்குறான், நான் வேணா உன்னை ட்ரா பண்ணிடுவான்னு. இல்லை இல்லை வேணாம் வேணாம், மட்டு வரேன்னு சொன்னான், நீ வேணா வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுன்னு சொல்ல, ஆல்ரெடி நான் எல்லாம் பேசியாச்சு, நானே உன்னை ட்ரா பண்ணுறேன் அப்படின்னு நைட்டு சொல்கிறான். மைல்டு ஃபஸ்ட்டு யோசிச்சுட்டு சரி ஓகே நான் முதல்ல மட்டுக்கு ஃபோன் பண்ணி நான் வரலன்னு சொல்கிறேன், அப்புறமா பார்த்துக்கலான்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி அவன் தலையில் கை வச்சுட்டு நைட் அவனை பார்த்துட்டு ரொம்ப க்யூட்டாக இருக்கடான்னு சொல்கிறான். இவனோட ரொமான்ஸுக்கு அளவே இல்லைங்கிற மாதிரி மைல்டு அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கான். அப்புறம் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஐயோ இரு இரு நான் ஃபோன் பண்ண மறந்துட்டேன்னு சொல்லிட்டு மட்டுக்கு ஃபோன் பண்ணி, மைல்டு இன்னைக்கு நீ தனியாகவே போய்க்கோ, நானே தனியாக வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஏன்டா நீ வரலையா என் கூட? இல்லை இல்லை நானே வந்துடுறேன், நீ ஃபோனை கட் பண்ணுன்னு சொல்லிட்டு பேசிட்டு டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டான். நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன் நம்ம ரெண்டு பேர் போகலாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த சீனை கட் பண்ண காலேஜில் தான் காட்டுறாங்க. நம்ம டாக்டர்ஸ் 3 பேர் அப்படியே வந்துட்டு இருக்க கண்ணுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. அப்பா இன்னைக்கு ரொம்ப டயர்டாக இருக்குப்பான்னு சொல்ல, சரி ஓகே ஏதாவது காஃபி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணுதுன்னு கிரேட் சொல்கிறா. சரி ஓகே எனக்கு தூக்க தூக்கமாக வருது, யாருக்கெல்லாம் காஃபி வேணும்? எனக்கு கண்ணுக்கு காஃபி வேணும்னு சொல்லிட்டு நாச்சா வந்து காஃபி வந்து ட்ரீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறா. என்ன அதிசயமா இருக்கு, நீ வாங்கி தரியான்னு சொல்லி கண் கேட்க, ஒன்றும் இல்லை சும்மா வாங்கி தரணும்னு தோணுச்சு, சரி உனக்கு என்ன வேணும்னு சொல்ல, ஓ அப்படியா சரி ஓகே ஓகே, அப்புறம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், நீ அடிக்கடி பேரை மீட் பண்ணிட்டே இருக்கியே, உங்க ரெண்டு பேருக்கு இடையில என்ன இருக்கு, எல்லாரும் சொல்ற மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே கண் சொல்றான், அதுவா அது அவன்கிட்ட கேட்டான், நான் என்ன சொல்றதுன்னு புரியல, சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன சொன்ன, டேட் பண்ணவான்னு கேட்டான், பண்ணிட்டு போன்னு சொல்லிட்டேன்னு சொல்ல, இதை கேட்டுன்னு நாட்சாக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி சரி காஃபி வாங்கலாமான்னு சொல்லி கிரேட் அப்படியே எல்லாத்தையும் மாத்துற மாதிரி பேச டக்குன்னு அந்த பக்கம் நாட்சா போயிட்டா.
ஏய் எங்க போற எங்க போறேன்னு கண் கேட்க அவ பாட்டுக்கு வேகமா போக அவளுக்கு என்னாச்சு இவ்வளோ வேகமா போறா அப்படிங்கிற மாதிரி கண் கேட்க தெரியலன்னு சொல்லிட்டு கிரேட் வர இங்க அப்படியே உட்காந்து அழுதுகிட்டே இருக்கா நாச்சா. அப்புறம் ஒரு குட்டி ஃபிளாஷ்பேக், ஃபர்ஸ்ட் இயர்ல ரெண்டு பேரும் மீட் பண்ணதுல இருந்து ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி டெவலப் ஆச்சுன்னு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணும்போதே ரொம்ப பிடிச்சிருக்கும் போல கண்ணன் நாச்சாக்கு. பட் அப்ப இருந்து மேடம் சொல்லவே இல்லை. இதுக்கு முன்னாடி இவன் ஒரு பொண்ணை டேட் பண்ணான், அப்ப கூட இவன் மனசுல இருக்கிறத சொல்லல. இப்ப பெரு கூட டேட்டிங்ல இருக்கும்போது மட்டும் மேடம்க்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் இப்பதான் காட்டுறாங்க, அங்க கண்ணை தேடிட்டு அவன் வந்துகிட்டே இருக்கா. கண் அப்படியே படுத்து தூங்கிட்டு இருக்கான் கிளாஸ்ல. பக்கத்துல வந்து கண் கண்ணு கூப்பிடுறா. அவன் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்க அப்படியே இவளுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அவன் பக்கத்துல க்ளோஸா போய் டக்குன்னு ஒரு கிஸ் பண்ணிட்டு அங்கிருந்து வேக வேகமா ஓடி போயிட்டா. இவ கிஸ் பண்ணிட்டு போனது கண்ணுக்கும் தெரியும். கண் அப்படியே முழிச்சு பாக்குறான். அதுக்குள்ள நாச்சா ஓடி போய்க்கிறா. நான் இப்ப லூசு தனமா ஒண்ணு பண்ணிட்டு வந்திருக்கேன், கண்டிப்பா அவனுக்கு என் மேல கோவம் வரும், அவன் என்னை வெறுத்துடுவான்னு எனக்கு தெரியும். பட் எனக்கு ஏன்னு தெரியல, நான் தெரியாம இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு சொல்லி ஒரு கிஸ்ஸு கன்னத்துல பண்ணதுக்கு மேடம் ரொம்ப அழுதுட்டே இருக்காங்க தேம்பி தேம்பி. நீ என்ன பண்ற, நீ என்ன பண்ணாலும் சரி, நான் உன் ஃப்ரெண்டு, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன், நீ கவலைப்படாதன்னு சொல்ல அவன் என்னை கண்டிப்பா வெறுத்துடுவான், எனக்கு அவனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், என்னால அவனை வேற ஒருத்தருக்கு விட்டு தரலாம் முடியாதுன்னு சொல்லிட்டு இவ பாட்டுக்கு அழுதுட்டே இருக்க, நீ ஒன்றும் அவ்வளோ ஈஸியா கிவ் அப் பண்ணாத, இதை எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம், நானே பேசுறேன் அவன்கிட்டன்னு சொல்லி கிரேட் வந்து நாச்சாவை கன்வின்ஸ் பண்ற மாதிரி பேசுறா. இருந்தாலும் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு அவளுக்கு. அவன் கண்டிப்பா என்னை ஏத்துக்கவே மாட்டான், அவன் தான் ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டானே, என்னை எப்படி ஏத்துப்பான்னு சொல்லிட்டு அழுதுட்டு அப்படியே ஹக் பண்ணிக்கிறா. இப்படியே இவங்க ஹக்கி மூமெண்ட்டு ரொம்ப எமோஷ்னலா அப்படியே போய்கிட்டே இருக்க அப்புறம் இங்கே தான் காட்டுறாங்க நம்ம டம்மு பையன். டம் பையன் அவனோட கேர்ள் ஃப்ரெண்டோட உட்காந்துருக்க, எங்க உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் காணும்னு அவ கேட்குறா. அதுவா, என் ஃப்ரெண்ட்ஸ் எப்பயுமே என் கூட ஜாயின் பண்ண மாட்டாங்க, மைல்டு ரொம்ப பிஸியா அங்கே இருக்க நைட்டு கூட போயிட்டான், அவங்க ரெண்டு பேரும் டேட் பண்ணுறாங்களா அப்படின்னு அவ கேட்குறா. அது எனக்கு சரியா தெரியல, பட் ரெண்டு பேரும் கிளாஸ்லேருந்து ஒன்றா தான் போனாங்க, மேபி ரெண்டு பேரும் டேட் பண்ணுறாங்க போல தான் இருக்கு. பட் இன்னும் மைல்டு அவன் மனசுல இருக்கிறது சொல்லுன்னு சொல்ல பக்கத்தில் ஃபேன் உட்காந்து இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கா. அவனுக்கு அப்படியே அப்செட்டாக இருக்கு. இது எல்லாத்தையுமே தள்ளி நின்று அங்கே கிளாவும் கேட்குறான். சரி எனக்கு ஒர்க் இருக்கு நான் வரேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பாட்டுக்கு வாடி போடலன்னு சொல்லி ஃபேனை கூப்பிட்டுட்டு அந்த பக்கம் போக அப்படியே ஒரு மாதிரி இருக்கு கிளாக்கு. கிளா அங்கே வரான். என்னாச்சுடா உனக்கு, உனக்கு ஒன்றும் புரியலையா, அவ இங்கே வந்திருக்கா, உன்னை பற்றி ஏதாவது பேசுறாளா, உன் கேர்ள் ஃப்ரெண்டு மற்றவங்கள பற்றி தான் கேட்டுட்டு இருக்கா, அவளுக்கு மைல்டை பற்றி தான் ஏதோ இன்ஃபர்மேஷன் வேணும், உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, என்னடா லூசு மாதிரி பேசுற, அப்படிலாம் எதுவும் இல்லை, என் கேர்ள் ஃப்ரெண்டை பற்றி ஏன்டா இப்படியே பேசிட்டு இருக்க, அப்போ உனக்கு என்னை விட உன் கேர்ள் ஃப்ரெண்ட் ரொம்ப முக்கியமா, என்னடா சொல்ற, ஆமா அப்படின்னு சொல்ல கோவம் வந்துருச்சு. அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு அந்த பக்கம் போயிட்டான். இவனுக்கு ஒன்றும் புரியாம அப்படியே உட்காந்துருக்க இந்த எபிசோட இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.